ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல திருச்செந்தூர் முருகன் நான் தவித்துக் கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாளின் ஒரு நல்ல தொடக்கம் அந்த நாளையே மிக சிறப்பான நாளாக மாற்றும். நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நல்ல சிந்தனைகளுடனும் நிறைவான மனதோடும் தொடங்கு. அந்த நாளை நிச்சயம் நான் சிறப்பான நாளாக மாற்றி தருவேன். சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ, தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இருந்தாய். அதை மன்னித்து விட்டேன் பிள்ளையே. உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதை நினைத்து நீ அஞ்சாதே. வாழ்க்கையை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடு நிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று அஞ்சாதே. நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக உன்னால் முடியும். நிச்சயம் நீ தூங்காமல் சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பி போய் உள்ளது. சில நாட்களாக என்னை வணங்க செலவிடாமல் கூட சரியான நேரம் எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிடுகின்றாய். இறுதியில் தளர்ந்து போகின்றாய். ஒன்றை புரிந்து கொள், என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நேரமாகும். என்னை இந்நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதை நீ காண்பாய். கொஞ்சம் ஓய்வெடுத்து கொள். நான் முன்பு இன்னும் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்துவேன். உன் இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை முடிவு செய்யாதே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்ந்த அப்பாவிற்கு ஒரு நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லாம் இழந்த பின்பும் உன்னிடம் என் மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையே போதும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்தி விட முடியும். கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். நம்பிக்கையோடு இரு. யாம் இருக்க உனக்கு பயம் எதற்கு? ஓம் முருகா.